ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் Enai vendra thimire நாவல் பகுதி 30. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். கார்த்திக், வேதா, அக்னி இருவரும் இணைந்து ஆகாஷையும் அவனுடன் வந்தவர்களையும் தூக்கி போட்டு பந்தாடி கொண்டிருக்க ஆகாஷாலும் அவனது கூட்டாளிகளாலும் இருவரையும் எதிர்கொள்ள இயலவில்லை. சில நிமிடங்களில் வனவகுப்பு அதிகாரிகள் தங்கள் படையோடு அங்கு வந்து சேர்ந்தனர். வேதாவையும் அக்னியையும் அவர்கள் கைது செய்ய விரைந்து அங்கு வந்த பூமியோடு மௌனிகாவும் வந்து சேர நடந்ததை கேட்டு அறிந்த பூமி, ஆகாஷ் இவர்தான் கார்த்திக் வேதா என்று கூற மேற்படி அவனை எதுவும் கூறவிடாமல் தடுத்த ஆகாஷ், ஓ அது இவன் தானா, இவனை பத்தி டிபார்ட்மெண்ட்ல விசாரிச்சுட்டு தான் வந்திருக்கேன். இவன் இந்த காட்டுக்குள்ள இருக்கிற செய்திய ஊ மூலமா தெரிஞ்சுக்கிட்ட அடுத்த நிமிஷம் மேலிடத்துக்கு போன் போட்டு பூமி சுதாகரை காட்டுக்குள்ள அனுப்புன மாதிரி வேற ஏதாவது ஆபீசரை ரகசியமா அனுப்பி இருக்கீங்களான்னு விசாரிச்சா இல்லைன்னு சொன்னாங்க. குறிப்பா கார்த்திக் வேதாவை அனுப்புனீங்களான்னு சொல்லி கேட்டா நோன்ற பதில் தான் வந்தது. அது மட்டும் இல்ல, மெடிக்கல் லீவ் எடுத்துட்டு போனவன் டியூட்டில ஜாயின் பண்ணலன்னு சொன்னாங்க. அப்புறம் இப்படி இவன் காட்டுக்குள்ள செவன்த் சென்ஸ் கம்பெனி எம்ப்ளாயியா நுழைஞ்சான்னு விசாரிச்சா எல்லாம் பணத்துக்காகன்னு தெரிய வருது. மெடிக்கல் லீவ் போட்டுட்டு இந்த மாதிரி தனியார் கம்பெனிகளுக்கு வேலை பார்த்து லட்சம் லட்சமா பணத்தை சம்பாதிக்கிறத ஒரு பொழப்பா வச்சிருக்காங்க சில அரசு அதிகாரிகள். இன்னைக்கு வரைக்கும் ஒரு போலீஸ் அதிகாரி இந்த மாதிரி வேலை பார்த்ததில்ல. ஃபர்ஸ்ட் டைம் இவன் தான் இப்படி ஒரு வேலையை பாக்குறான். அப்படிப்பட்ட இவன் நான் ஒரு குற்றவாளியை அரெஸ்ட் பண்ண வரும்போது அதை தடுத்து எங்களையே தாக்குறான். அதனாலதான் ஃபாரஸ்ட் ஆபீசர்ஸ்க்கு போன் போட்டு இவனை அரெஸ்ட் பண்ண சொன்னேன். குற்றவாளியை அரெஸ்ட் பண்ண வந்தீங்களா? பூமி வியப்போடு கேட்டான். எஸ், அக்னின்ற பேர்ல இங்க இருக்கிறது சந்தனான்ற ஒரு குற்றவாளி. What? Veda, பூமி, மௌனிகா மூவரும் அதிர்ச்சியோடு கேட்க அங்கு கூடிய ஆதிவாசிகளும் அதிர்ச்சியோடு ஒருவரை ஒருவர் பார்த்தனர். எஸ், இவ ஒரு குற்றவாளி. ஹைதராபாத்ல தான் இவ பிறந்து வளர்ந்தா. இவளுக்கு போதைப் பொருள் கடத்துறவங்களோட தொடர்பு. அது போலீஸுக்கு தெரிஞ்சு போச்சு. இவளுடைய வீட்டுல போய் விசாரிச்சாங்க. அவமானம் தாங்காம இவளுடைய குடும்பம் கூட்டத்தோட தற்கொலை செஞ்சுக்கிச்சு. ஆனா இவ அங்க இருந்து தப்பிச்சு புது பேர்ல புது இடத்துல வந்து சேஃபா தங்கிட்டா. நோ, நான் குற்றவாளி இல்ல, எல்லாம் இவனும் இவனுடைய கூட்டாளிகளும் சேர்ந்து ஜோடிச்ச பொய்யான கட்டுக்கதை. அக்னி கத்த, அதை நீ கோர்ட்டுல வந்து சொல்லு. ஏளனமாக அவளை பார்த்து சிரித்த ஆகாஷ் கூற, ஓகே ஆகாஷ், வேதாவை ஏன் அரெஸ்ட் பண்ணீங்க? லீவ்ல இருக்கிற ஒரு அதிகாரி தன்னுடைய சுய லாபத்துக்காக ஒரு தனியார் நிறுவனத்துக்கு வேலை பார்க்கறது மட்டும் இல்ல, கடமையை செய்ய வந்த அதிகாரியான என்னை தடுத்து தாக்கி ஒரு கிரிமினலை தப்பிக்க வைக்க முயற்சி பண்ணதுக்காக கைது பண்ண. அவன் கூறி முடிப்பதற்குள் ஓடி வந்த ஒரு இளைஞன் தங்க குடம் கண்டெடுக்கப்பட்ட இடத்தில் முத்துவேலின் ஆட்கள் தோண்டி புதையல் எடுத்த செய்தியை ரகசியமாக ஆகாஷிடம் கூறி முத்துவேல் அவனை அழைப்பதாகவும் கூற, அப்படியா என்று வியந்த ஆகாஷ் வனவகுப்பு அதிகாரிகளை தவிர்க்க விரும்பி, சார், இந்த குற்றவாளிகளை நாங்க பாத்துக்கிறோம், நீங்க போய் உங்க வேலையை பாருங்க, உங்களுக்கு 1000 வேலை இருக்கும் என்று கூற, ஓகே சார் என்ற அதிகாரிகள் இருவரையும் ஆகாஷிடம் ஒப்படைத்து விட்டு செல்ல, குகன், மூர்த்தி, இவங்க ரெண்டு பேரையும் இழுத்துட்டு வாங்க, முத்துவேல் சார் கூப்பிடுறாராம் என்று கூறிவிட்டு நடக்க ஆரம்பித்தான். பூமி, மௌனிகா இருவரும் அவர்களை பின்தொடர அவர்களை தடுத்த ஆகாஷ், நீங்க ரெண்டு பேரும் உங்க வேலையை போய் பாருங்க, எங்க பின்னாடி எதுக்காக வர்றீங்க என்று கேட்டான். இல்ல ஆகாஷ், நானும் உதவிக்கு. அது எதுவும் தேவையில்லை, மேலதிகாரிங்க இவனுடைய விஷயத்தை கையால என்னதான் அனுப்பியிருக்காங்க, உனக்கு என்ன வேலை கொடுத்திருக்காங்களோ அதை மட்டும் நீ போய் பாரு. சிறிது கோபமாகவே கூறிவிட்டு ஆகாஷ் அங்கிருந்து நடக்க செய்வதறியாது திகைத்த பூமி, மௌனிகா இருவரும் அப்படியே நின்று விட்டனர். எங்க வேலை பார்க்கிற செவன்த் சென்ஸ் கம்பெனியுடைய ஆட்களையும் முத்துவேல் சார் கூட்டிட்டு வர சொன்னாரு. ஓடி வந்த அந்த இளைஞன் கூற, குமரன், சலீம், ஜான்சன் மட்டுமல்ல, அங்கு ஆராய்ச்சிக்காக வந்த செவன்த் சென்ஸ் கம்பெனி ஆட்கள் அனைவரும் அவர்களை பின்தொடர்ந்து நடந்தனர். புதையல் தோண்டி எடுக்கப்பட்ட அந்த இடத்தை அடைந்த ஆகாஷின் விழிகள் மின்னியது. இரு தங்க குடங்கள் நிறைய தங்க நகைகளும் தங்க நாணயங்களும் நிறைந்திருக்கிறது. அதை தூக்கி மேலே வைத்துவிட்டு இப்போதும் முத்துவேலின் குழு தோண்டிக் கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் நீண்ட நேரம் தோண்டிய பிறகும் வேறு ஒன்றும் கிடைக்கவில்லை. குமரனை கோபமாக பார்த்த முத்துவேல், என்ன குமரன், ஒளிரும் காளான் கூட்டம் கூட்டமா இருக்கிற இடத்தை சீக்கிரமா கண்டுபிடிக்க சொன்னேன், அதையே இன்னும் கண்டுபிடிக்கல? சாரி சார், இந்த இடத்தை தவிர வேற எந்த இடத்துலயும் ஒளிரும் காளான் கூட்டம் கூட்டமா நிக்கிறத நாங்க பாக்கல. என்ன முட்டாள் மாதிரி பதில் சொல்றீங்க? ஒளிரும் காளான் கூட்டம் கூட்டமாக இருக்கிற இடத்துலதான் ஒரு பெரிய பாம்பு புற்று இருக்குன்னு இங்க இருக்கிற ஆதிவாசி மக்கள் சொல்றாங்க. அந்த பாம்பு புற்று இருக்கிற இடத்தை சுத்தி தான் புதையல் இருக்குன்னு இங்க இருக்கிற மக்கள் காலங்காலமா நம்பிட்டு இருக்காங்க. அதை கண்டுபிடிக்க சொல்லி அனுப்புனா உங்க வேலையை விட்டுட்டு என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? சரி, புதையல் கிடைக்காட்டி கூட பரவாயில்ல, ஒளிரும் காளான் பல கொடிய நோய்களை போக்குற மெடிசின்னு சொன்னாங்க. அது உண்மையா பொய்யானாவது கண்டுபிடிச்சீங்களா? அதை வச்சு புதுசா ஒரு மருந்து கம்பெனியை ஆரம்பிச்சு 10 காசு பாக்கலான்னு பார்த்தா அதை கூட பண்ணாம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களை எல்லாம் எதுக்கு சம்பளம் கொடுத்து இந்த காட்டுக்குள்ள அனுப்பி வச்சேன்? அதுவும் லட்சம் லட்சமா சம்பளம் கொடுக்கறேன். கோபமாக கேட்டார் முத்துவேல். சார், எனக்கு இந்த வேதா மேல ஒரு சின்ன சந்தேகம் சார். குமரன் கூற, என்ன சந்தேகம்? இவன் தான் அடிக்கடி எங்களுக்கு தெரியாம நைட்டு பகல்னு பாக்காம காட்டுக்குள்ள வந்து
ஏதோ ரகசிய ஆராய்ச்சி எல்லாம் பண்ணிட்டு இருந்தான்.
இவனுக்கு அந்த பாம்பு புற்று இருக்கிற இடம் கூட தெரியும் சார். வேதா ஒரு IPS அதிகாரி என்று அறியாது ஒரு சாதாரண காவலன். ஆனால் இப்போது குற்றவாளியாக சிக்கி இருப்பவன். இவனால் எந்த பிரச்சனையும் தனக்கு வராது என்ற தைரியத்தில் திமிராக அவனுக்கு இப்போதும் ஒரு மரியாதை கூட கொடாமல் பேசினான் குமரன். சார், இவங்க அளவு பெரிய ஆபீசரா நம்ம வேதா இல்லாம இருக்கலாம். ஆனா அவரும் ஒரு போலீஸ் ஆபீசர் தான். அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுங்க. இல்லைன்னா நாளைக்கு பிரச்சனை வந்துட போகுது. சலீம் எச்சரிக்க, சார், இவனை இந்த ஜான்சனும் இந்த வேதாவுக்கு கையாளுங்களோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு சார். குமரன் முத்துவேலிடம் கூற, ஐயையோ நம்மள வேற மாட்டி விட்டுட்டானே ஜான்சன் வாய்க்குள் முணுமுணுத்தான். அப்படியா? அப்ப சரி, இவனுங்களையும் அடிச்சு உதைச்சு பாம்பு புற்றும் புதையலும் இருக்கிற இடத்தை பத்தி கேளுங்க. சொல்லாட்டி இதோ நிக்கிறாளே அழகு பதுமை, இவளை இவனுங்க கண்ணு முன்னாடியே ஒவ்வொருத்தரா நோ என்று கத்திய வேதா, இப்ப என்ன உங்களுக்கு பாம்பு புற்று புதையல் ரெண்டு இருக்கிற இடம் தெரியணும், அவ்வளவுதானே? ஆமாடா கண்ணா, அதுக்காக தானே 10 வருஷமா இந்த காட்டுக்குள்ள வந்து தங்கி மக்களோட மக்களா பழகி இந்த காட்டுல என்னென்ன இருக்கு ஏதெல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை தேடுறதுக்காக ஒவ்வொரு ஆராய்ச்சின்ற பேர்ல லட்ச லட்சமா சம்பளம் கொடுத்து ஒவ்வொருத்தரையா இந்த காட்டுக்குள்ள அனுப்பி வச்சுட்டு இருக்கேன். கொடிய நோய்களை போக்குற மருந்து தயாரிக்கிற கம்பெனியோடைய உரிமமும் எனக்கு தான் வேணும். உலகத்திலேயே நம்பர் 1 பணக்காரனா நான் தான் ஆகணும் முத்துவேல் கூற, ஆனா சார், நம்ம அருண் பாண்டே, கிஷோர் சர்மா இவங்க 2 பேருக்கும் ஷேர் கொடுக்கணும் சார். அவங்களும் உங்க பார்ட்னர்ஸ் ஆச்சே ஆகாஷ் கூற, ஆகாஷ், உன்னை IPS ஆக்குனது வேணும்னா அருண் பாண்டேயா இருக்கலாம், அதுக்கு நீ நன்றி விசுவாசமா இருக்கிறது நல்லதுதான். ஆனா எப்ப அருண் பாண்டே என்னோட சேர்த்து உன்னை வேலை பார்க்க சொல்லி எனக்கு தாரவாத்து கொடுத்தானோ அன்னைக்கே நீ என்னுடைய ஆளாயிட்ட. இந்த அருண் பாண்டே, கிஷோர் சர்மா 2 பேரையும் ரகசியமா போட்டு தள்ளிட்டா இந்த புதையல் எல்லாம் நமக்கு தான். நீயும் மூர்த்தியும் குகனும் எனக்கு உறுதுணையா இருந்தீங்கன்னா நீங்களும் லட்சாதிபதிகளா ரொம்ப சந்தோஷமா வாழலாம் முத்துவேல் கூற, அது கூட நல்ல யோசனையா தான் சார் இருக்கு. இனி நான் அருண் பாண்டே சொல்ற எதையும் கேட்க போறதில்ல சார். இனி நீங்க மட்டும்தான் எனக்கு பாஸ். ஆனா சார், அருண் பாண்டே தான் என்னை இந்த பதவியில உட்கார வச்சாரு. அவரை பகைச்சுக்கிட்டு சும்மா விட்டுட்டா எனக்கு ஆபத்து சார். நான் உண்மையான IPS அதிகாரி இல்லைன்னு சொல்றது மட்டும் இல்ல, உண்மையான IPS அதிகாரி ஆகாஷ கொலை பண்ணது நான் தான்னு பழிய என் மேல போட்டுருவாங்க. நீ ஏன் பயப்படுற ஆகாஷ்? நம்ம புதையலோட இங்க இருந்து வெளியே போனதும் முதல் வேலையா விஷயத்த அருண் பாண்டேக்கும் கிஷோர் சர்மாவுக்கும் சொல்லி விருந்து வைப்போம். விருந்தோட சேர்த்து விஷத்தையும் வைப்போம். அவங்க கதையை முடிச்ச கையோட இங்க நமக்கு எதிராக இருக்கிற எல்லாரையுமே போட்டு தள்ளுவோம்.
முத்துவேல் கூற, போட வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை சார். புதையலை எடுக்கும் போது பாம்பு தாக்குமா, அதனால புதையலை எடுக்கிறதுக்காக நாம கூட்டிட்டு வந்திருக்க ஆட்களோட ஆட்களா இந்த வேதா, சலீம், ஜான்சன் 3 பேரையும் அனுப்பி வைப்போம். பாம்பு கடிச்சு செத்தா பாம்பு கடிச்சு செத்துட்டாங்கன்னு ஃபைலையும் க்ளோஸ் பண்ணிடலாமே சார். தேவையில்லாம எதுக்காக இவங்களை கொலை பண்ணி அந்த பாவத்தையும் நாம சுமக்கணும்? நீ சொல்றதும் சரிதான். அப்ப இந்த அக்னி இவள ஆசை தீர அனுபவிச்சுட்டு புருஷனோட அனுப்பிடலாம் ஆகாஷ் கூற, ஓகே, குட் ஐடியா. சரி, புதையல் இருக்கிற இடத்த காட்டு வேதாவுக்கு கட்டளையிடுவது போல் முத்துவேல் கூற, வேண்ட கார்த்தி, இவனுங்களுக்கு புதையலை காட்டினாலும் இல்லைனாலும் நம்ம உயிர் போயிடும். நாட்டுக்கு துரோகம் செஞ்சுட்டு சாகிறதை விட இப்படியே செத்துடலாம். அது சரிதான் அக்னி, ஆனா புதையல் இருக்கிற இடத்தை இவன் காட்டாட்டி இங்க இருக்கிற இத்தனை ஆம்பளைங்களையும் தாங்குற சக்தி உனக்கு இருக்குமா? ஏளனமாக கேட்டான் ஆகாஷ். வேண்டாம் அக்னி, ரிஸ்க் எடுக்க நான் விரும்பல. கடைசி வரைக்கும் தப்பிக்க ஏதாவது வழி கிடைக்குமான்னு பார்க்கலாம். புதையலை இவனுங்களுக்கு காட்டி கொடுத்துடலாம். அதுக்கிடையில ஏதாவது சான்ஸ் கிடைச்சா தப்பிக்கிற வழியும் பார்க்கலாம். குட், உனக்கு மூளை இருக்கு. சரி நட, புதையல் இருக்கிற இடத்த காட்டு ஆகாஷ் கூற வேதா முன்னால் நடந்தான். அவனை பின்தொடர்ந்து அனைவரும் நடக்க ஆரம்பித்தனர். பகலிலும் இருள் மூடி கிடக்கும் அந்த அடர்ந்த காட்டுக்குள் அனைவரையும் அழைத்து வந்த வேதா, அதோ அந்த இடத்துலதான் பாம்பு புற்று இருக்கு என்று காட்ட அந்த இடத்தை கண்ட அனைவரின் விழிகளும் ஒளிர்ந்தது. இருள் சூழ்ந்து கிடப்பதாலோ என்னவோ இரவில் ஒளிரும் காளான்கள் பகலிலேயே ஒளிர்ந்து கொண்டிருக்கிறது. காளான்கள் கூட்டம் கூட்டமாக நிற்பதால் அந்த இடம் முழுவதும் மின் விளக்குகள் ஏற்றப்பட்டது போன்று பிரகாசமாக இருந்தது. அந்த கண்கொள்ளா காட்சியை கண்டதும் தங்களை மறந்து புதையலை தேடி முத்துவேல், ஆகாஷ் உட்பட அனைவரும் ஓட சலீம், ஜான்சன் இருவரையும் கண் அசைத்து தடுத்த வேதா அக்னியின் கரத்தை பிடித்து கொண்டான். நீயா நானா என்று போட்டி போட்டுக்கொண்டு ஒவ்வொருவராக ஓட முத்துவேலின் ஆட்கள் 4-5 பேர் பாம்பு தீண்டி அந்த இடத்திலேயே சுருண்டு விழுந்து மாண்டு போயினர். அதை கண்டு ஆபத்தை புரிந்து கொண்ட ஆகாஷ் சட்டென்று சுதாரித்துக் கொண்டு, டேய், புதையலுக்கு ஆசைப்பட்டு உயிரை விட்டுடாதீங்களா, கொடிய விஷமுள்ள பாம்பு இந்த இடத்தை பாதுகாக்குது, எல்லாரும் அந்தந்த இடத்துல அப்படியே நில்லுங்க என்று உரக்க கத்தி அனைவரையும் எச்சரிக்க அனைவரும் அப்படியே நின்று விட்டனர். மெல்ல திரும்பி வேதா, சலீம், ஜான்சன், அக்னி நால்வரையும் ஏளனமாக பார்த்து சிரித்த ஆகாஷ் விரைந்து வந்து வேதா, சலீம், ஜான்சனை இழுத்து வந்து தங்களோடு வந்த சில ஆட்களையும் அவர்களோடு அனுப்பி புதையல் இருக்கும் இடத்தை தோண்டுமாறு கூற சலீம் ஜான்சனின் விழிகளில் பயம் அப்பட்டமாக தெரிய, பயப்பட வேண்டாம், இங்க எந்த இந்த இடத்துல பாம்பு இருக்குன்னு எனக்கு தெரியும், நான் முன்னாடி நடக்கிறேன், என்னை பின்தொடர்ந்து நான் காலை எங்கெங்க வைக்கிறேனோ அந்தந்த இடத்துல மட்டும் நீங்க காலை வச்சு வாங்க, என்று ரகசியமாக இருவரிடமும் கூறினான் வேதா. அவன் அறிவுரைப்படி இருவரும் நடக்க ஆவேசத்தில் கையில் கிடைத்ததை வைத்து புதையல் இருக்கும் அந்த இடத்தை முத்துவேலின் ஆட்கள் தோண்ட ஆரம்பித்தனர். 8-10 பேர் அந்த இடத்திலேயே பாம்பு தீண்டி பரிதாபமாக உயிர் துறந்தனர். புதையல் இருக்கும் இடத்தை தோண்ட ஆரம்பித்து 1 மணி நேரம் ஆன பிறகுதான் பெட்டி பெட்டியாக புதையல் கண்டெடுக்கப்பட்டது. அனைத்தையும் மேலே கொண்டு வரும் முயற்சியில் முத்துவேலின் ஆட்கள் பாதிக்கு மேல் உயிரிழந்தனர். புதையல் அனைத்தும் கைக்கு எட்டியதும் வேதா, சலீம், ஜான்சன் இந்த 3 பேரையும் இந்த இடத்திலேயே போடுங்க என்று ஆவேசமாக கத்தினார் முத்துவேல். அடியாட்களும் ஆகாஷ், குகன், மூர்த்தியும் அக்னியை தவிர்த்து மற்ற மூவரையும் சூழ்ந்து கொள்ள அடுத்த நொடி முத்துவேலையும் அவனது ஆட்களையும் பூமியின் தலைமையில் பாய்ந்து வந்த ஆதிவாசி இளைஞர்கள் தங்கள் ஆயுதங்களோடு சூழ்ந்து கொண்டனர். தெரியும்டா, இப்படி ஏதாவது ஏடா கூடமா நடக்கும்னு தெரியும். பூமி சுதாகர் உண்மையிலேயே ரொம்ப சின்சியரான ஆபீசர்னு எனக்கு தெரியும். நீ இப்படி ஏதாவது பண்ணுவேன்னு தெரியும். அதனாலதான் எங்க ஆட்கள் பாதி பேரோட தான் நாங்க காட்டுக்குள்ள வந்தோம். மீதி பேர் எங்கேன்னு பாக்குறீங்களா? ஆகாஷ் கேட்க மரங்களின் பின்னால் பதுங்கி இருந்த 20க்கு மேற்பட்ட இளைஞர்கள் துப்பாக்கியோடு வெளிப்பட்டு அனைவரையும் சிறைப்பிடித்தனர். பகுதி 30 நிறைவடைந்தது. பகுதி 31 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.